அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை அனுபவித்தது போதும் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய, மாற்றத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் எந்தெந்த நிகழ்வுகளில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய சந்திர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சந்திரன் துவக்கத்தில் ஜென்ம ராசியிலும் அதற்கு பிறகு மிக வலுவாக தனம், தைரியம், சுகம் என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வர போகிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவது இந்த வேளையில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நினைத்த பல காரியங்களை எளிதில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள், பொருளாதார ரீதியாக, உறவுகள், தொழில் என பலவற்றில் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை அதிகமாக சந்தித்து வந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றில் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக சந்திரன் மற்றும் ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் மிக வலுவாக தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. 10இல் ராசியின் அதிபதி இருப்பது தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சி வாய்ப்பையும் அலைச்சல், சிரமம் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. முக்கூட்டு கிரகமான சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது மிக வலுவாக ராசியின் அதிபதியான சூரியன் கர்மஸ்தானமாகிய 10இலும் சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து வலம் வருகிறார் வித்யாகாரகரான புதன். எனவே மாணவர்களின் கல்வியில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படும். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதன் வலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை எளிதில் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். குறிப்பாக பல்வேறு வகையான பிரச்சனைகள்ல மிக சிறப்பான புதிய யூகங்களை மேற்கொண்டு மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் அனைத்து வகையான பணிகளிலும் கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் விலகுவதோடு பட்ட அவமானத்திற்கு பழி தீர்க்கக்கூடிய வகையில் அதே இடத்தில் விருதுகளை பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியான முறையில் சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அதிக கவனத்துடன் பல பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான சிரமங்கள் நெருக்கடிகள் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே விலகும். தொல்லை, அலைச்சல், சிரமம் என்று இருந்த பல நிகழ்வுகளில் மாற்றத்தை சந்திப்பதோடு மறைமுகமாக இருந்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகி சிறப்பான மாற்றம் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் நிச்சயமாக வருகிறது என்பதை முக்கூட்டு கிரகங்கள் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் 9, 10, 11 என அற்புதமான அமைப்பில் வலம் வருவதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் தற்போது ஜென்மத்திற்குள் நுழைகிறார். பலம் பொருந்திய அமைப்பில் செவ்வாய் ஜென்ம ராசிக்கு வருவது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் விரயத்தில் வலம் வருவதை காட்டிலும் ஜென்மத்தில் நுழைந்திருப்பதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். அலைச்சல் சிரமம் இல்லாமல் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. புதிய விளைநிலம் வாங்குதல் மற்றும் புதிதாக வீடு, வீட்டுமனை வாங்குதல் போன்றவற்றில் நல்ல பல காரிய வெற்றிகள் கிடைக்கும். அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை முற்றிலுமாக நீங்கும். இந்த தருணத்தில் புதிதாக மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் விளையாட்டுத் துறையில் பல்வேறு வகையில உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும். சக விளையாட்டு வீரர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்தபடி உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் விருதுகள் கிடைக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் விளையாட்டுத் துறையில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. குரு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் இருப்பது மிக பெரிய அளவிலான லாபத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக மற்ற கிரகநிலைகள் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் அவை உறுதியாக விலகும். குறிப்பாக இந்த வேளையில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்ற திருமண பாக்கியம் சிறப்பாக அமைவதோடு புத்திர பாக்கியம் விரைவில் உங்களை தேடி வருகிறது என்பதை புத்திரக்காரகராக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும், உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்து சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே குருவின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்ற வார்த்தைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு அஷ்டமத்தை விட்டு விலகி சப்தமத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஜென்மத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் செவ்வாயும் இணைகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேது உறுதியாகவே சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்று சனி பகவானும் பாக்கியத்தின்படி சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் தான் இணைந்திருக்கிறார். அஷ்டம சனி திருக்கணிதத்தின்படி துவங்கியிருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை. எனவே உறுதியாகவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மற்றும் சனியின் அமைப்பால் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு போன்றவற்றை மனநிறைவு காணக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்கும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் கடுமையாக இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுகிறது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதோடு எதிரிகளை தும்சம் செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகுந்த மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த தருணத்தில் மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடும். மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள், வரி சலுகை மற்றும் மானியம் போன்றவை இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. இந்த வேளையில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடனும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் சரியான முன்னேற்றம் கிடைக்கும். சரியான முதலீடுகளை தைரியமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலையில் இருந்து மாற்றத்தை சந்தித்து மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. சரியாக சிம்மராசிக்காரர்கள் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேது, நிழல் கிரகமான ராகு, சனி போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. எனவே நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களில் உறுதியாகவே நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.